வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சகல நோய்களும் விலகுவதற்குண்டான சஞ்சீவி மூலிகை. அதாவது எப்பேற்பட்ட கொடிய நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்களெல்லாம் விலகுவதற்கு மிக அற்புதமான ஒரு மூலிகை சஞ்சீவி மூலிகை என்று அழைக்கக்கூடிய ஒரு மூலிகை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதாவது இந்த நோய்கள் என்பது நாட்பட்ட நோய்கள், நம் உடலில் இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள், அதாவது வாத பித்த ஸ்லேத்தமம் என்று சொல்லக்கூடிய இந்த முக்குற்றம் என்று சொல்கிறோம். இந்த குற்றம் என்பது அதாவது மிகுந்தாலும் நோய் வரும், குறைந்தாலும் நோய் வரும், மிகினும் நோய் குறையினும் நோய். ஆக இந்த நோய்கள் நமக்கு நாட்பட்டு இருக்கும், அதாவது காலங்காலமாக வருட கணக்கில் இருக்கும். உதாரணத்திற்கு நீரிழிவு நோய் என்று சொல்லக்கூடிய இந்த சுகர் இருபத்தி ஓர் வகையான வகையாக இருக்கிறது. அதாவது மதுமேக நோய் என்று கூறுவோம். இருபத்தி ஓர் வகையில் இது நமக்கு இருக்கிறது. இதிலிருந்து எவ்வாறு மீண்டு வருவது, அதே நேரத்தில் சுவாச சம்பந்தமான நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், இதனால் ஏற்படக்கூடிய நோய்கள், மூலம் நவமூலங்கள் என்று சொல்லக்கூடிய மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள், இப்படி நம்மளுடைய உடலில் எண்ணற்ற இந்த நோய்களால் நாம் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்து சில மருந்துகளால் அதை தீர்க்க முடியாமல் கட்டுக்குள்ளே வைத்து அந்த நோயுடனே வாழ்ந்து கொண்டு வருவோம். இவ்வகையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு தீர்வு தான் இந்த சஞ்சீவி மூலிகை என்று அழைக்கக்கூடிய இந்த மூலிகை. ஆகவே இதை எவ்வாறு செய்வது, இதை செய்து நாம் எவ்வாறு நம்மளுடைய நோயிலிருந்து நாம் மீண்டு வருவது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய இந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது பூவரசன் மரம் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தின் மேல் இருக்கக்கூடிய புல்லுருவி செடி, அதாவது பூவரசன் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த புல்லுருவி செடிக்கு பூஷ நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் இந்த இரண்டு அந்த நட்சத்திரமும் அந்த கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளிலோ அல்லது பூச நட்சத்திரத்தன்று செவ்வாய் ஓரை, அதாவது செவ்வாயினுடைய ஓரை வர வேண்டும். அந்த பூச நட்சத்திரம் எந்த நாளில் வந்தாலும் அந்த நாளில் செவ்வாய் ஓரை எந்த நேரத்தில் வருகிறதோ அந்த நேரத்தில் நாம் இந்த புல்லுருவி செடிக்கு காப்பு கட்டி அதை சாப விமோசனம் செய்து எடுத்துக்கொண்டு வந்துவிட வேண்டும். இவ்வாறு எடுத்துக்கொண்டு வந்து அந்த இலைகளெல்லாம் பறித்து அதனுடன் மிளகு, சீரகம், பெருங்காயம், அந்த இலைகள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ, உதாரணத்துக்கு ஒரு நூறு கிராம் எனில் அதே அளவு மிளகு நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், பெருங்காயம் நூறு கிராம், இந்த மூன்றையும் அந்த இலைகளோடு சேர்த்து நன்றாக அரைக்க வேண்டும். அரைத்து அரைக்கும் பொழுது எலுமிச்சம்பழம் சாறை விட்டு தான் அரைக்க வேண்டும். இவ்வாறு அரைத்து சிறு சிறு குளிகைகளாக, உருண்டைகளாக நாம் செய்து நிழலில் உலர்த்தி எடுத்து வைத்துக்கொண்டு எந்த நோயாக நமக்கு இருந்தாலும் காலையில் உணவு அருந்திய பிறகு ஒரு குளிகை, அதே நேரத்தில் மாலையில் உணவு அருந்திய பிறகு ஒரு குளிகை, ஆக இரண்டு குளிகைகள். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து இதை சாப்பிட்டு கொண்டு வர ஒரு மண்டலத்திற்குள்ளாகவே அது எத்தனை வருடங்களாக உங்களுக்கு அந்த நோய் இருந்தாலும் அந்த நோயினிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள். அதனுடைய தாக்கம் உங்களுக்கு தெரியும். முன்னாடி எவ்வாறு நமக்கு அந்த நோய் இருந்தது, இப்போது எந்த அளவுக்கு குறைந்திருக்குது என்பதை நீங்கள் கண்கூடாக காணலாம். ஆகவே மிக எளிமையான ஒரு முறை இது, ஒரு தந்திரமான ஒரு முறையும் கூட. ஆகவே நிச்சயம் இது உங்களுக்கு பயனளிக்கும். ஆகவே நீங்கள் இதை செய்து பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கு யாராக அப்படி இருந்தால் கூட நீங்கள் செய்து இதை அவர்களுக்கு கொடுத்து அதை குணப்படுத்தி நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இருந்தாலும் அதை நீங்கள் குணப்படுத்தி கொள்ளலாம். ஆகவே மிகச்சிறந்த ஒரு ஒரு மூலிகை தந்திரம் இது. ஆகவே இந்த முறையை நீங்கள் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.